VaanpadaiThalapathigal அப்படிங்கிறது அந்த காலத்தில் நாங்கள் சிறுவர்களாக இருந்தபோது நவவிலாச சமரசுகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது நம்முடைய ஜபங்கள்லே இடம்பெறும்.
இருக்கு.
இந்த நவவிலாச சமரசுகளை தான் இப்போ நீங்கள் வான்படை தளபதிகள் அப்படிங்கிற அந்த பொருளில் பேசுகிறீங்க.
படை தளபதிகள்
இந்த வான்படை தளபதிகளில் மூன்று நிலைகள் இருக்கிறது. அதாவது படிநிலைகள்னு சொல்கிறதா அல்லது மூன்று அடுக்குகள் என்று சொல்வதான்னு தெரியல எனக்கு.
சரிங்க.
ஆனால் மூன்று அடுக்குகள் அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும்.
கொஞ்சம் பொருந்தும்.
எப்படி ஒரு படையில் வந்து யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை அப்படியெல்லாம் வேறுபாடுகள் இருக்குல்ல, ஏறக்குறைய அந்த ஒரு நிலையில தான் இந்த வான்படை தளபதிகள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
குதிரைப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க,
ஏன்னா அந்த அடிப்படையில் தான் இந்த மூன்று கட்டங்கள் அல்லது மூன்று அடுக்கு நிலைகள் இருக்கிறது.
இருக்குது.
இப்போ முதல் அடுக்கு நிலை அப்படின்னு பார்த்தோம்னா அதான் அந்த ஹையஸ்ட் லெவல், அந்த உச்சக்கட்ட நிலை அப்படிங்கிறது.
ஓகே,
இவங்களுக்கும் கடவுளுக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கும். அவங்க கடவுளோடவே இருப்பாங்க, அவருடைய அரியணையிலே இருப்பாங்க.
அதிகமாகவே கண்டிப்பாக.
குறிப்பாக அந்த மூணு பேர், அந்த மூணு பேர் யாருன்னா சராஃபின், சராஃபின்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் சராஃபின்கள் அப்படின்னு சொல்லி பின்கள். ஓகே,
எஸ்ஐ எஸ்ஐயா புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து ஏழுல வந்து அந்த சராஃபினை பற்றியே அவர் விளக்கி சொல்லுவார். அதுக்கு இருக்கிற இறக்கைகள், நான்கு இறக்கைகள், இதை பற்றியெல்லாம் பேசுவார் சராஃபின்கள்.
ஓகே
இன்னொன்று கெருபீன்கள். கெருபீன்கள் அப்படிங்கிற போது ஞானத்தின் நிறைவு. ஆனால் இதுவும் இறைவன் அருகிலே இருக்கக்கூடியது.
ஓகே
குறிப்பாக நீங்கள் விடுதலை பயனுள்ள பார்த்தீங்கன்னா இந்த உடன்படிக்கை பேழை மேலே வந்து இறைவனின் இரக்கத்தின் பீடம்னு ஒன்று இருக்கும், த மர்சி சீட்.
ஓகே சிஸ்டம்.
அந்த இரக்கத்தின் தளத்தை மூடுவது மட்டுமல்ல, அது அப்படியே it will cover it, தன்னுடைய இறக்கைகளால் மூடி நிறைத்திருக்கின்றது வந்து இந்த கெருபீன்கள்.
ம் okay, கெருபு
மூன்றாவது இருப்பது வந்து த த்ரோன்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். அதாவது அரியணையில் அமர்வோர், இறைவனோடு கூட அமர்வது போல.
கூட இருக்கக்கூடிய
இப்போ இரண்டாவது அடுக்கில் முதலில் நிலையில் இருக்கிறவர்கள் வந்து அதிகாரம் கொண்டோர், அவங்க தான் டொமினியன்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள்.
அதிகாரம் கொண்டோர். ஓகே ஓகே
அதற்கடுத்து வந்து இந்த வல்லமை படைத்தோர் என்பது பவர்ஸ். மூன்றாவது வந்து வான்வெளியில் அதிகாரம் செய்வோருக்கு வந்து வேர்ச்சூஸ் அப்படின்னு பேர்.
தலைமை தாங்குவோர்.
இப்போ மூன்றாவது கட்டத்தில் வருகிறவர்கள் இவ்வுலக அரசுகளை கண்காணிக்கிறவர்கள்.
ஓகே,
இவங்களை பிரின்சிபாலிட்டிஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதெல்லாம் பவுலடியார் சொல்றார், பிரின்சிபாலிட்டிஸ்.
டீஸ்
இப்போ மூன்று அடுக்குகள்ல இந்த ஏழு வரிசைகளில் பார்த்திருக்கிறோம்.
ஏழு பேருக்கு பார்த்துருக்க பார்த்து பார்த்துருக்க
இதுக்கு அடுத்து எட்டாவது வரிசையில் வருகிறவர்கள் தான் முதன்மை வானதூதர்கள்.
முதன்மை வானதூதர், வானதூதர்
இவங்களை வந்து நாம மூன்று பேர் என்று அழைக்கிறோம். வழக்கமாக மூன்று பேர் தான், மிக்கேல், கப்ரியல், ரஃபேல் என்று அழைக்கிற இந்த மூன்று தலைமை வானதூதர்கள் அல்லது முதன்மை வானதூதர்கள்.
கப்ரியல் அண்ட் ராஃபேல் முதன்மை வானதூதர்கள்.